The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தாறு வரை.
இஸ்ரேலோட அயன் டோம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உலகத்திலே மிக சிறந்த ஷீல்டாக பார்க்கப்பட்டுச்சு. அயன் டோமை தாண்டி ஒரு ஆயுதமும் உள்ளே நுழைஞ்சிட முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது ஆக்சுவலாக அப்படி செயல்படலை. அதை தாண்டி உள்ளே வந்து அந்த தாக்குதலில் இறந்து போனவங்களோட எண்ணிக்கையே ஆயிரத்தி இரநூறு.
இப்போ இந்த ரெண்டு வருட போர்ல வந்து இஸ்ரேலுக்கு வந்து என்ன லாபம் அவங்க அடைஞ்சாங்க?
மத்திய கிழக்கு நாடுகள் மத்தியில் வந்து இஸ்ரேல் தனிமைப்பட்ட ஒரு நாடாக இருக்கும்போது அவங்களுக்கு அது ஒரு பதட்டம் எப்பயுமே உண்டு. நம்ம வந்து ரொம்ப பலமாக இருக்கும் அப்படின்றத நிறுவிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்காகவே அவங்களோட உளவு அமைப்பை நம்ம mossad க்கு தனியாக பட்ஜெட் கொடுத்து அவங்க எல்லா விஷயங்களையும் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு தான் அதிகாரத்தை நிறுவிக்கிட்டே இருப்பாங்க. இது வரைக்கும் எந்த ஒரு மத்தியஸ்தத்துக்கும் உடன்படிக்கைக்கும் அவங்க வந்ததே கிடையாது. அமெரிக்கா வந்து ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள் கூட ரொம்ப யோசிச்சு தான் வைப்பாங்க இஸ்ரேல் கிட்ட. பொருளாதார ரீதியாகவே மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாயிருக்காங்க. அதுலேருந்து அவங்க ரெக்கவர் ஆகி வரதுக்கு ப்ரெடிக்ஷன்ஸ் ஓஇசிடிங்கிற நிறுவனம் கொடுத்துருக்க ப்ரெடிக்ஷன்ஸ் ஒரு மூணுலேருந்து அஞ்சு வருஷம் கூட ஆயிடலாம்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஹமாஸ் வந்து ஒரு மிலிட்டன் அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ காசாவும் வெஸ்ட் பேங்க்கும் ஃபுல்லாகவே உள்ளே பூந்து இவங்க திருப்பி அடிக்கிறாங்க. அப்போ அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல சர்வதேச சமுதாயம் இருக்கும்போது ஒரு ஒருத்தரும் ஒரு பதில் சொல்லணும். அப்போ அவங்களுக்கே வந்து இல்லை நம்ம இந்த சைடு தான் பேசணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டது.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பல்துறை வல்லுநர் மரியாதைக்குரிய ashok rajan அவர்கள். வணக்கம்.
சக மனிதர்களுக்கு வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
ரொம்ப நலமா இருக்கேன்.
ஸோ இரண்டு ஆண்டு கால இஸ்ரேல் வந்து காசா மீதான இந்த போர் கடந்த அக்டோபர் பத்தாம் தேதி போர் நிறுத்தம் அப்படின்ற விஷயத்த அமெரிக்க அதிபர் Donald Trump, அதே மாதிரி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் netanyahu, அதே மாதிரி ஹமாஸும் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இருப்பினும் அங்கே வந்து சில சீஸ்ஃபயரை தாண்டி ஒரு நூறு பேர் இறந்ததாக ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு வருட போர்ல வந்து இஸ்ரேலுக்கு வந்து என்ன லாபம் அவங்க அடைஞ்சாங்க? ஏன்னா ஒரு போர் அப்படின்னு வரும்பொழுது யார் வெற்றி பெற்றாங்க அப்படின்றத வந்து நம்மளால சொல்ல முடியாது. இருந்தாலும் ரெண்டு ஆண்டுகள் வந்து இஸ்ரேல் இப்படி ஒரு போர் நடத்தியிருக்காங்கன்னா அவர்களுக்கு என்ன லாபம் அடைஞ்சாங்க இந்த ரெண்டு ஆண்டுகள்ல?
ஓகே, இஸ்ரேலுக்கு வந்து லாபம்ன்றது வந்து அதிகாரம் தான். அவங்க வந்து தன்னோட அதிகாரத்தை நிறுவ முயற்சி பண்ணுறாங்க. மத்திய கிழக்கு நாடுகள் மத்தியில் வந்து இஸ்ரேல் தனிமைப்பட்ட ஒரு நாடாக இருக்கும்போது அவங்களுக்கு அது ஒரு பதட்டம் எப்பயுமே உண்டு. நம்ம வந்து ரொம்ப பலமாக இருக்கும் அப்படின்றத நிறுவிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்காகவே அவங்களோட உளவு அமைப்பை நம்ம mossad க்கு தனியாக பட்ஜெட் கொடுத்து அவங்க எல்லா விஷயங்களையும் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு தான் அதிகாரத்தை நிறுவிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த அதிகாரத்தை நிறுவ முயற்சி பண்ணாங்க. அது முழுமையாக வெற்றி அடைஞ்சாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா இப்போ போர் வந்து நடுவில் நிற்கிது. இப்போ செப்டம்பர் இருபத்தி ஒம்போதாம் தேதி அன்னைக்கு போர் நிறுத்தம் அறிவிக்கணும் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொல்கிறாரு. அதில் வந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் உடனடி போர் நிறுத்தம் அப்படிங்கிறார். இது வரைக்கும் ஹிஸ்ட்ரியில் இஸ்ரேல் இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு உடன்படிக்கைக்கு ஒத்துக்கிட்டதே கிடையாது. இதுதான் முதல் முறை. அவங்க தனியாக ஒரு நாடு ஆனதுலேருந்து எவ்வளவோ மத்தியசங்கள் நடந்திருக்கு. அப்போ இந்த போர்ல அவங்களுக்கு லாபம்னு பார்த்தா பெருசாக ஒன்றும் இல்லை. அவங்க நினைச்சதை அவங்க அடையல, அதுக்கு முன்னாடியே அவங்க நிறுத்திட்டாங்க. பின்னடைவுகள் நிறைய இருக்குது, நிறைய பின்னடைவுகள் அடைஞ்சிருக்காங்க. ஆனால் நடுவில் வந்து இப்போ நிறுத்தப்பட்டிருக்காங்க. ஸோ அது ஒரு ஆர்ம் ட்விஸ்ட்டுன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி வந்து அவங்கள கையை முறுக்குனா மாதிரி இந்த போரை இப்போ நடுவில் நிறுத்திட்டாங்க.
இல்ல அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணுமா? அவங்க கை முறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் எடுத்துக்கணுமா?
ஆமாம், ஏன்னா இஸ்ரேல் இது வரைக்கும் எந்த ஒரு மத்தியஸ்தத்துக்கும் உடன்படிக்கைக்கும் அவங்க வந்ததே கிடையாது. அமெரிக்கா வந்து ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள் கூட ரொம்ப யோசிச்சு தான் வைப்பாங்க இஸ்ரேல் கிட்ட போர் நிறுத்தத்துக்கு. நீங்கள் சரித்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல தடவை இந்த மாதிரி இவங்க சண்டைக்கு போயிருக்காங்க. ஈஜிப்ட் கூட நடந்த வாராக இருக்கட்டும், இல்லை ஈரான் கூட அந்த இப்போ டுவெல் டேஸ் வாரில் கூட அது இன்டென்சிஃபை ஆகும்போது தான் போய் பேச முடியுது. அந்த வாரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பேச முடியல. ஆனால் இந்த தடவை அவங்க நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டதுன்றது வந்து இது ஒரு முக்கியமான சரித்திர நிகழ்வாக பார்க்கணும்.
இல்ல ஆனா இப்போ ஒரு பக்கம் பாலஸ்தீனியர்களுக்கு இவ்வளவு பெரிய இழப்புகள் அப்படின்றது ஒரு பக்கம் ஏற்பட்டிருக்கு. அதனால இஸ்ரேல் பக்கம் வந்து எந்த விதமான இழப்புகள் வந்து ஏற்படலையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஓகே, இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட இழப்புகளை பற்றி சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் மொத்தம் அஞ்சு வகைப்படுத்திக்கலாம். முதல் இழப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இராணுவ பாதுகாப்புத்துறைக்கு இருந்த மிகப்பெரிய பின்னடைவு, அது என்னங்கிறத பற்றி விளக்கமாக சொல்கிறேன். இரண்டாவது பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாகவே மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாயிருக்காங்க. அதுலேருந்து அவங்க ரெக்கவர் ஆகி வரதுக்கு ப்ரெடிக்ஷன்ஸ், ஓஇசிடிங்கிற நிறுவனம் கொடுத்துருக்க ப்ரெடிக்ஷன்ஸ் ஒரு மூணுலேருந்து அஞ்சு வருஷம் கூட ஆயிடலாம் இப்போ ஏற்பட்டிருக்க இழப்பை சரி கட்டுறதுக்கு. இது இல்லாமல் சர்வதேச நீதிமன்றத்தில் சில குட்டுக்கள் வாங்கியிருக்காங்க, சில கடுமையான சொற்களால் வந்து சொல்லியிருக்காங்க, ஜெனசாய்டுங்கிற வார்த்தையெல்லாம் கூட பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் உள்நாட்டு விவகாரங்களில் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது. இது வரைக்கும் இஸ்ரேல் இல்லாத ஒன்று, தேசப்பற்றுக்கு வந்து உலகத்தில் பேர் போன நாட்டில் அது ஒன்று. அது அந்த தேசப்பற்றை மீறி வந்து இப்போ உங்களுக்கு வாழ்வா சாவா, மூணு வேளை சோறு, இருக்கிற இடம்ன்ற பிரச்சனைகள் வரும்போது தேசப்பற்று பின்னாடி போயிடுது.
இல்ல அந்த அளவுக்கு போயிருக்கா இப்போ இஸ்ரேல்ல?
இருக்கு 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 ஆமாம், அதுக்கான தரவுகளும் இருக்குது, என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு இருக்கு. ஸோ இப்போ அதை சமாளிக்கிறதுக்கு அவங்களுடைய இராணுவ முக்கிய பொறுப்பாளர் ஒருத்தர் வந்து சமீபத்தில் ராஜினாமா பண்ணி இன்னொருத்தர் பொறுப்பெல்லாம் எடுத்தார். நான் பொறுப்பு எடுத்துக்கிறேன் இதுக்கு, இது வரைக்கும் நடந்ததுக்கு அப்படின்னு. ஸோ இது இது எல்லாமே போக கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சர்வதேச அரங்கத்திலேருந்து தனிமைப்படுத்தப்பட்டிருக்காங்க, ராஜாங்க உறவுகள் ரீதியில் தனிமைப்படுத்தப்பட்டிருக்காங்க. இது இஸ்ரேலுக்கு நடந்ததே கிடையாது, இதுதான் முதல் முறை. ஏன்னா அவங்க எப்பயுமே வந்து அமெரிக்க நண்பன்கிற ஒரு அடையாளத்தோடையே பிரான்ஸோடையும் பிரிட்டனோடையும் ஜெர்மனியோடையும் பவர்ஃபுல்லான நாடுகளோட ரொம்ப நெருங்கிய தொடர்பில் இருப்பாங்க. பட் இந்த தடவை அது கொஞ்சம் தனிமைப்படுத்தப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த அஞ்சு வகையான பாதிப்புகளுக்கு உள்ளாயிருக்காங்க.
இல்ல குறிப்பா இந்த ராஜ்ய ரீதியான உறவுகள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்போ இஸ்ரேலோட ரெப்புடேஷன் அப்படின்றது பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கா?
ஓகே, இது எப்படின்னா ஒரு ப்ரெஷருக்கு உள்ளாக்கும் போது வேற வழி இல்லாமல் தப்பு தான் அப்படின்னு ஒத்துக்குது. இப்போ இஸ்ரேலோட நட்பு நாடுகள் கூட இப்போ எவ்வளோ பேர் இறந்துருக்காங்கன்னு ஐநா சபை வந்து அவங்க ஒரு பதிவு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் இழப்புகள்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டாயிரம் பாலஸ்தீனர்கள் இறந்துருக்காங்க. இதில் இருபதாயிரம் குழந்தைகள் உட்பட. நான் சொல்கிற கணக்கு வெறும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர்லேருந்து மட்டும். ஸோ இப்போ இவ்வளோ மரணங்களுக்கு இஸ்ரேல் தரப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் தான் இறந்துருக்காங்க. அண்டு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இதில் காணாமல் போனவங்க எண்ணிக்கை எவ்வளோனே தெரியல, அது அந்த மாதிரி அதுக்கு தரவுகள் இல்லை. அப்போ இந்த மாதிரி இழப்புகளுக்கான தரவுகள் கிடைக்கும் போதும் இதை இதன் அடிப்படையில் ஒரு நியாயத்தின் பக்கம் நிற்கணுன்ற ஒரு சூழ்நிலை வரும்போதும் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நாடுகள் கூட வேற வழி இல்லாமல் இதை இதோட நிறுத்துங்க அப்படின்னு பொது அரங்கில் சொல்கிற சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. அதுவே வந்து அந்த தரவுகள் வந்து விவாதத்துக்கு உட்படுத்தும் போது இன்னுமே அவங்க தனிமைப்பட்டு தனிமைப்பட்டு சர்வதேச நீதிமன்றத்தில் who is accountable அப்படின்ற கேள்விக்கு இஸ்ரேல்ன்ற நிலையில கொண்டாந்து இப்போ நிறுத்திட்டாங்க.
ஆனா அதுலதான் ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப சமீபத்துல நம்ம பார்த்தோம்னா பிரான்ஸா இருக்கட்டும், இல்ல ஆஸ்திரேலியா, கனடா, இவங்க எல்லாருமே வந்து இப்ப இஸ்ரேலுக்கு எதிர நிலையில எடுக்கிறதுக்கான காரணம் வந்து இந்த ஒரு சூழல் தானா?
எதிர்நிலைன்னு இல்லை, அவங்க நியாயத்தின் பக்கம் நிற்க வேண்டிய சூழ்நிலைக்கு அவங்க வராங்க. இப்போ இது இது வந்து யார் நியாயம் அப்படின்றத விட பொதுப்படையில் ஒரு நியாயம்னு ஒன்று இருக்கும். இப்போ ஒரு வாகனம் போது ஒரு விபத்துக்குள்ளாகுது, அந்த வாகனம் ஓட்டுறவர் மேலே பெரிய பிழை இல்லைன்னா கூட விபத்துக்குள்ளாகிறவங்க ரொம்பவுமே எளிமையாகவும் அவங்க வீக்காகவும் இருந்தாங்கன்னா அவங்க மேலே ஒரு இறக்கம் வரும்ல, அதே மாதிரி தான் நம்ம இதை பார்க்கணும். இப்போ பாலஸ்தீன் சைடில் பார்த்தீங்கன்னா பாலஸ்தீன் எய்டில் ரன் பண்ணிக்கிட்டு இருந்த கண்ட்ரி, அவங்க வெளிநாடுகள்லேருந்து கொடுக்கக்கூடிய பொருளாதார உதவிகளில் தான் அவங்க வாழ்வாதாரமே இருந்தது. தனியாக அவங்களுக்குன்னு ஒரு ஜிடிபி க்ரோத் ட்ரெஜெக்டரி அப்படிங்கிற மாதிரி ஒன்றும் கிளியராக இல்லை. அந்த மாதிரி இருக்கிற ஒரு நாட்டை வந்து மேலும் மேலும் தொடர்ந்து ஹமாஸை ஒரு காரணமாச்சு. ஹமாஸ் வந்து ஒரு மிலிட்டன் அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னா காசாவும் வெஸ்ட் பேங்க்கும் ஃபுல்லாகவே உள்ளே பூந்து இவங்க திருப்பி அடிக்கிறாங்க. அப்போ அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல சர்வதேச சமுதாயம் இருக்கும்போது ஒரு ஒருத்தரும் ஒரு பதில் சொல்லணும். அப்போ அவங்களுக்கே வந்து இல்லை நம்ம இந்த சைடு தான் பேசணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.
ஆனா குறிப்பா இன்னொன்னு விஷயம் என்னன்னா, இப்போ இஸ்ரேலோடைய ரெப்புடேஷன் அப்படின்ற ஒரு பக்கம், இன்னொன்னு ஜூஸ் மக்கள் மேல வந்து நிறைய வெறுப்புகள் வந்து கிரியேட் ஆயிருக்கிறத நம்ம செய்திகளை பார்க்கிறோம். அது எப்படி பாக்குறீங்க?
அது அதாவது பொதுவாக ஜூஸ்ன்னு எடுத்துக்க முடியாது. நம்ம அந்த ஜூஸ்லேயே வந்து பழமைவாதிகள் இருக்காங்க, ஜூஸ்லேயே வந்து காமன் பீப்புள் இருக்காங்க. இப்போ நம்ம இலங்கை கூட நம்ம கம்பேர் பண்ணிக்கலாம். இலங்கையில் போராளிகள் இருக்காங்க, தமிழர்கள் இருக்காங்க, ரெண்டு பேருமே தமிழர்கள் தான். அது மாதிரி அந்த பழமைவாதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க மேலே வந்து ஒரு வெறுப்பு இருக்குது. அது வந்து அவங்க அடுத்தவங்களை பற்றி யோசிக்கக்கூடிய திறன் இல்லாத மனிதர்களாக அவங்க பார்க்கப்படுறாங்க. எம்பத்திட்டிக்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தவங்களுடைய ஆங்கிள்லேருந்து இந்த ப்ராப்ளத்தை அணுகக்கூடிய திறன் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுறாங்க. அதே சமயம் வந்து இப்போ நீங்கள் சாமானியர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. அவங்களுக்கு வந்து வெளியில் நடந்துக்கிட்டு இருக்கிறத செய்தியாக படிக்கிற வரைக்கும் அதில் வந்து ஒரு பெரிய உணர்வு இல்லை. இப்போ அவங்க நாட்டுக்கு உள்ளே பூந்து அடிக்கும்போது தன்னுடைய உடைமைகள் உறவுகளை இழக்கும்போது வேற வழி இல்லாமல் அவங்க எது சரி எது தப்புன்னு சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இது ஒரு அளவுக்கு மேலே பிளட் ஷெட் வேண்டாம் அப்படின்ற நிலைக்கு அவங்களே மூவ் பண்ணுறாங்க.
ஆனா இப்ப ராணுவ ரீதியாக சில பின்னடைவுகள் வந்திருக்கு நீங்க சொல்லியிருந்தீங்க. ஆனா பாலஸ்தீனியர்கள் அறுபத்தெட்டாயிரம் பேர் இறந்திருக்காங்க அப்படின்னும் பொழுது இது எப்படி வந்து இஸ்ரேலுக்கு ஒரு ராணுவ ரீதியான பின்னடைவா நம்ம எடுத்துக்க முடியும்?
ரெண்டு முக்கியமான இன்சிடென்ட் தான் வந்து இந்த பின்னடைவுங்கிற வார்த்தைக்கான. ஒன்று வந்து இஸ்ரேலோட அயன் டோம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உலகத்திலே மிக சிறந்த ஷீல்டாக பார்க்கப்பட்டுச்சு. அயன் டோமை தாண்டி ஒரு ஆயுதமும் உள்ளே நுழைஞ்சிட முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது ஆக்சுவலாக அப்படி செயல்படலை. அதை தாண்டி உள்ளே வந்து அந்த தாக்குதலில் இறந்து போனவங்களோட எண்ணிக்கையே ஆயிரத்தி இரநூறு. ஒரு பர்டிகுலர் தாக்குதலில் இறந்து போனவங்களோட எண்ணிக்கை ஆயிரத்தி இரநூறு. இரநூத்தி ஐம்பது பேர் பிணை கைதிகளாக இங்கேருந்து பிடிச்சிட்டு வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த பிணை கைதிகள் கடத்தி கொண்டு போகிற வரைக்கும் அவங்க இராணுவத்தால் தடுக்கவும் முடியல. இன்னமும் நூறு கைதிகள் விடுதலை ஆகாமல் இருக்காங்க. அதுக்கு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அமெரிக்கா அதுக்கு மத்தியஸ்தம் பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஒரு இராணுவம் வந்து பலமாக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரெண்டு இதை வச்சு தான் பார்க்க முடியும். ஒன்று வந்து அந்த நிலத்தை காப்பாற்றுறது, ரெண்டு அந்த மக்களை காப்பாற்றுறது. அந்த நிலத்தை காப்பாற்றுறதுலையுமே சில இழப்புகளை அவங்க சந்திச்சாங்க. நிலத்தை விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அவங்க இதை தாண்டி வர முடியாதுன்னு சொன்ன எல்லைக்கோடுகள் உடைக்கப்பட்டுச்சு. ரெண்டாவது மக்களை காப்பாற்றுறதுன்றதுல வந்து மக்கள் மரணிக்கிறாங்க, பிணை கைதிகளாக பிடிச்சிட்டு போகப்படுறாங்க. அதுக்கப்புறமா அது பேச்சுவார்த்தைக்கு போகுது. அப்படிங்கும்போது இராணுவம் வந்து எப்படி காட்டப்பட்டுச்சோ அப்படி இல்லை, அதுக்கு ஒரு பின்னடை வந்திருக்கு. இதில் வந்து உளவு தோல்வி அப்படின்னு ஒன்று பார்க்கலாம். ஏன்னா mossad உங்கிற உளவு பிரிவு உலகத்தின் மிக சிறந்த உளவு அமைப்பாக பார்க்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு. அவங்க எல்லாத்தையுமே நடக்கிறதுக்கு முன்னாடி வேற நாடுகளுக்கெல்லாம் கண்டுபிடிச்சு சொல்லக்கூடிய அளவுக்கு திறன் வாய்ந்தவங்க. அவங்க நாட்டுக்கு நடக்கக்கூடிய ஒரு தாக்குதலை அவங்களால கண்டுபிடிச்சு அறிவிக்க கூட முடியல. ஸோ அப்போ இதெல்லாம் அவங்களுக்கு பின்னடைவு தான்.
ஆனா இந்த விஷயத்துல இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து இப்படி ஒரு ஜெனோசைட் நடத்துறதுக்காக இப்படி ஒரு விஷயத்த அனுமதிச்சாங்க இஸ்ரேல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இல்லை, அதுக்கான வாய்ப்பு, ஏன்னா அவங்க உள்நாட்டு போருக்கு அது கொண்டு போய் விட்டுருன்னு அவங்களுக்கு தெரியும். அதில் இந்த ரிஸ்க்கை எடுத்திருப்பாங்க. என்னோட பார்வையில் அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அவங்க மக்கள் கொல்லப்படும் போதும் அவங்க நாட்டுக்கு உள்ள தாக்குதல் நடத்தும் போதும் இந்த அயன் டோம்ன்றது வந்து வெறும் போருக்கான ஒரு ஆயுதம் மட்டும் இல்லை, அது ஒரு மார்க்கெட்டும் கூட. இப்போ ஃப்யூச்சரில் இருக்கிற எல்லா வார்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அயன் டோம் மாதிரியான இந்த ஷீல்டிங் எலிமெண்ட்ஸ் இப்போ நம்ம கூட வந்து ரஷ்யாலேருந்து நிறைய ப்ரொக்யூர் பண்ணுறோம். நம்ம பாதுகாப்பு அந்த கட்டமைப்பை தாண்டி உள்ள தாக்குதல் வராமல் தடுக்கிறதுக்கான முதலீடுகள் நிறைய போயிட்டுருக்கு. அதில் இது ஒரு முக்கியமான ப்ராடக்டாக பார்க்கப்படுது. அது தோல்வி அடையிறதுங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு சர்வதேச அரங்கத்தில் ஒரு மிகப்பெரிய அவமானம் மாதிரி தான் அது.
ஸோ வெப்பன் மார்க்கெட்ல ஒரு பின்னடைவு இஸ்ரேலுக்கு வந்திருக்கு இல்லையா?
அது இராணுவத்தின் பின்னடைவுக்குள்ளேயே தான் அடங்கிடும். ஏன்னா அது இராணுவ தளவாடங்கள் விற்பனையில தான் அது ஒரு முக்கியமான அம்சமாக பார்க்கப்படும். இராணுவ தளவாடத்தில் எங்கிட்ட இருக்க சிறந்த தளவாடம் ஒன்று செயலிழந்துருச்சு அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒரு பின்னடைவு.
சார், பொதுவாக பார்க்கும் பொழுது ஹமாஸ் வந்து ரொம்ப ஒரு சின்ன அமைப்பா இருக்காங்க, பெரிய அளவுக்கான ஆயுதங்கள் கூட அவங்க கிட்ட இல்லை. பட் இன்னொரு பக்கம் இஸ்ரேல் இவ்வளவு பெரிய ஸ்ட்ராங்கா இருக்கும் பொழுது இது ஒரு இஸ்ரேலுக்கு ஒரு தோல்வி அப்படின்னா இது எப்படி பார்க்கப்படும் அந்த விஷயம்?
சி மொத்தமாக வந்து வெற்றி தோல்வின்ற நிறுவற அளவுக்கான சூழ்நிலை இன்னும் வரலை. அது வந்தால் தான் நம்ம சொல்ல முடியும். அது இடையில இடையில பின்னடைவு முன்னேற்றம் இது மாதிரி மாறி மாறி தான் வருது. ஹமாஸை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க வந்து விடுதலை போராட்டம் தான் இதை அவங்க அணுகுறாங்க, உணர்வுபூர்வமாக அணுகுறாங்க. இறந்தாலும் பரவாயில்லன்னு போய் சாகுறாங்க. ஸோ அப்போ அந்த போராட்டத்தினுடைய வீரியம் வேற மாதிரி இருக்கும். இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கான நிலங்களை அவங்க வந்து பாதுகாக்கிறதாகவும் அவங்க தன் உரிமைகளை மீட்டு எடுக்கிறதாகவும், நாங்கள் தான் பூர்வ குடிகள், நாங்கள் அதை மீட்டு எடுக்கிறோம் அப்படின்ற நிலையில தான் அதை அணுகுறாங்க.
ஸோ இந்த மாதிரி எந்த அளவுக்கு உணர்வுபூர்வமாக அணுகுறாங்க, எவ்வளோ இழக்க தயாராக இருக்காங்கன்றதை பொறுத்து தான் அவங்களுடைய வீரியம் இருக்கும். அதில் இவங்களோட வீரியத்தை விட அவங்க வீரியம் அதிகமாக இருக்கிறதுனால பலம் கம்மியாக இருந்தாலும் இறந்தும் போரிட தயாராக இருக்கு.
இப்போ இந்த போர்ல வந்து netanyahu திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் என்னன்னா, எங்களை சுத்தி இருக்கக்கூடிய அமைப்புகள், குறிப்பா ஏமன்ல இருந்து ஹவுதீஸ் வந்து எங்களை தொடர்ச்சியா தாக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ற விஷயமா இருக்கட்டும், லெபனான்ல இருந்து ஹிஸ்புல்லா தாக்குறதா இருக்கட்டும், இப்படி சுத்தி எங்களுக்கு ஒரு பகை நாடாக இருக்கு அப்படின்ற அடிப்படையில இந்த தாக்குதலை அவங்க நியாயப்படுத்துறாங்க. இது எப்படி பாக்குறது?
இல்லை, அவங்க வந்து சுத்திலும் பகை நாடுன்னு அவர் ஆக்சுவலாக அந்த வார்த்தையை பயன்படுத்தினா தான் நான் எங்கேயும் பார்க்கல. அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, தீவிரவாத தாக்குதல்ன்றதான் அவர் சொல்றாரு.
ஆமா, சோ சுத்தி எங்களுக்குள்ள ஒரு ஆமா.
தொடர்ந்து ஆ தீவிரவாத தாக்குதல் எங்கள் மேலே இருக்கு, நாங்கள் வந்து மக்களாட்சி உள்ள ஒரு நாடு, நான் என் மக்களை காப்பாற்றுறது என் தார்மீக பொறுப்பு, ஸோ அதனால நான் இதை செய்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இது அவர் தரப்பு வாதம், இது அவருடைய ஆங்கிள் அவர் சொல்றாரு. இதுல ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது என்ன, இந்த அரசாங்கங்களோடையும் ராஜ்ய ரீதியான உறவுகள் அவங்களுக்கு ரொம்ப மேம்பட்டுலாம் இல்லை. ஈஜிப்ட் கூடயோ ஏமான் கூடயோ சிரியா கூடயோ அவ்வளோ நல்ல நட்பு ரீதியான உறவுகள் இல்லை. ஒருவேளை வந்து இப்போ ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் ரொம்ப நெருங்கிய உறவு இருந்தது. ஏன்னா அவங்களோட சுதந்திர போராட்டத்தில் இந்தியா ஒரு முக்கிய பங்கு வகிச்சிருந்தது. ட்ரேட் ரொம்ப அருமையாக இருக்கும். ஆனால் பங்களாதேஷ்லேருந்து தாக்குதல் நடக்கும். அப்படி தாக்குதல் நடக்கும்போது தீவிரவாத அமைப்புகளை கண்டுபிடிச்சு அவங்க அரசாங்கமே நம்மகிட்ட கொண்டாந்து ஒப்படைப்பாங்க, இந்திய அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டு போவாங்க. இந்த மாதிரி ஒரு சுமூகமான சூழ்நிலை அங்கே இல்லை. அங்கே அந்த அரசாங்கத்துக்கூடயும் ஒரு மோசமான ஒரு உறவு முறை வச்சுருக்காங்க. அதோட அங்கே இருக்கிற தாக்குதல் நடத்தக்கூடிய அமைப்புகள் வந்து தனியாக அவங்க நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம்னு சொல்லி அவங்க தாக்குதல் நடத்துகிறாங்க. அதனால அது அப்படியே தீவிரவாத தாக்குதல்ன்ற மாதிரி அதை வந்து ஒதுக்கிட முடியாது. அப்போ உணர்வுபூர்வமாக ஏதோ ஒரு பிரச்சனை அங்கே இருக்குது. அந்த பார்டர் லைன்ஸ் வந்து ஃபேர்மாக அதை வந்து நிறுவப்படலை. அது இன்னொரு பிரச்சனை. இவங்க ஆங்கிள்லேருந்து இவங்க ஒன்று பார்டராக பார்க்குறாங்க, அவங்க ஹவுதிகள் ஆங்கிள்லேருந்து அவங்க தன் நாட்டு மண் போகுது அப்படிங்கிற மாதிரி வேற ஆங்கிளில் பார்க்குறாங்க. அப்போ இதெல்லாம் பேச்சுவார்த்தை மூலியமா தீர்வு காணக்கூடிய விஷயங்களுக்கு பேச்சுவார்த்தை தீர்வு இல்லைன்னு இருதரப்பும் முடிவு பண்ணிட்டதுனால அடிச்சுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வருது.
அதே போல கடந்த மாதம் நம்ம பார்த்தீங்கன்னா Qatar மேல வந்து இஸ்ரேல் வந்து ஒரு தாக்குதல் நடத்துனாங்க. குறிப்பா ஹமாஸோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக போகும் பொழுது அங்க ஒரு தாக்குதல் நடத்துனாங்க. இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா எப்படி இந்த மூவை பாக்குறீங்க?
இது ஆக்சுவலாக அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, Qatar மேலே தாக்குதல் இல்லை, Qatar உக்கு உள்ளே இருக்க ஒரு தீவிரவாதி மேலே தாக்குதல், ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி அவங்க சொல்கிறாங்க. பட் அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த சர்வதேச நாடுகளுக்குள்ளே இருக்கிற ஒரு உடன்படிக்கையில் ஒரு நாட்டுக்குள்ளே போய் தாக்குறோம் அப்படின்னா அந்த நாட்டோட அனுமதியை வாங்கி அவங்களோட துணை கொண்டு தான் தாக்கணும். அது வந்து இன்டர்நேஷ்னல் லா. இவங்க மேலே சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகளில் பெரும்பாலான குற்றச்சாட்டுகளில் இவங்க எந்த நாட்டோட சோவர்னிட்டியும் மதிக்கிறது இல்லை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு. அது வந்து ஒரு பெரிய பின்னடை அவங்களுக்கு ஏற்படுத்து. இப்போ Qatar உக்குள்ளே போய் தாக்குதல் நடத்தணும் அப்படின்னா Qatar உடைய அரசாங்கத்துக்கிட்ட அறிவிச்சுட்டு இந்த இடத்துல தீவிரவாதி இருக்காங்க, நீங்களும் கூட வாங்க, தாக்குதல் நடத்தி அவரை கைது பண்ணி எங்ககிட்ட ஒப்படைங்க இப்படி. பட் இஸ்ரேலுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இதை போய் சொல்லும்போது அவங்க தப்பிச்சு போகிறதுக்கு வாய்ப்பு, கூட சேர்ந்து தாக்குதல் நடத்தி கைது பண்ணி கூட்டு வரது நோக்கமே இல்லை, அங்கேயே கொல்றது தான் நோக்கம். அப்போ இதுக்கெல்லாம் அது ஒத்து வராது அப்படின்னு சொல்லி இவங்க உள்ள பூந்து அடிக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து அவங்க தரப்பில் சொல்கிறது Qatar மேலே நாங்கள் தாக்குதல் நடத்தலை, நாங்கள் அங்கே தங்கி இருந்த ஒரு தீவிரவாதி மேலே தாக்குதல் நடத்தணும் அப்படின்றாங்க. Qatar அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க சோவர்னிட்டி பிரீச், இதை அவங்க ஒருபோதும் அனுமதிக்க மாட்டாங்க, இதை எந்த அரசாங்கமும் அனுமதிக்காது. ஸோ அதனால் அதை அவங்க ஏற்கலை.
ஆனா சார், இஸ்ரேலிஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாலேஜபிளான பர்சன், நீங்களும் நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க. பட் இப்படி ஒரு தவறு எப்படி அவங்களால பண்ண முடிஞ்சது?
அதான் எமோஷனுக்கும் நாலேஜுக்கும் இடையில ஒரு கான்ஃப்ளிக்ட் வரும். அது வந்து நீங்கள் உங்கள் ஐக்யூ லெவல் வந்து ஒரு நூற்றி ஐம்பது நூற்றறுபது இருந்தால் கூட உங்கள் எமோஷனுடைய கோஷன்ட் அதிகமாக இருக்கும்போது இது வந்து பின்னுக்கு தள்ளப்படும். அப்போ அந்த எமோஷனல் பேலன்ஸ் வந்து அவங்களால கொண்டு வர முடியல. அவங்களுக்குன்னு ஒரு நாடுங்கிற அந்த உணர்வை வந்து பல நூற்றாண்டுகளாக உள்ளே இருந்துருச்சு. ஒரு ஒரு இடத்துக்கும் போய் ஹிட்லர்கிட்டேருந்து தப்பிச்சு உயிரை காப்பாற்றிட்டு அதில் ஆரம்பித்து நாடு தேடி அலைஞ்சு கடைசியாக நாடு கிடைச்ச வரைக்குமே இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த நாடுங்கிற உணர்வு தான் முதன்மை. எவ்வளோ வேணாலும் பொருளாதார இழப்புக்கு உள்ளாகிறதுக்கு தயாராக இருக்காங்க. உங்களுக்கு எளிமையாக ஒரு உதாரணம் சொல்கிறேன். அவங்களுடைய பொருளாதாரத்தின் மதிப்பு ஐநூற்றி ஐம்பது பில்லியன் டாலர். இந்த கடந்த இரண்டாண்டு போரில் போன ஆண்டு அவங்களோட பாதிப்பு அளவு பத்து சதவீதம் அவங்களுடைய மொத்த பொருளாதாரத்தில் சுமார் ஐம்பத்தி ஐந்து பில்லியன் டாலர். இது அவங்களோட பேங்க் ஆஃப் இஸ்ரேல் தான் அறிக்கை கொடுத்துருக்கு. அப்போ இன்னும் கூட இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அப்போ இவ்வளோ பெரிய பொருளாதார இழப்பை சந்திச்சா கூட பரவாயில்ல நான் போர் பண்ணுவேன் அப்படிங்கிற நிலைக்கு போகிறாங்க அப்படின்னா இது வந்து யோசித்து எடுக்கப்பட்ட முடிவு மாதிரி தெரியல, எமோஷனலாக எடுக்கப்பட்ட முடிவு மாதிரி.
இல்ல அவங்களே பேரழிவை நோக்கி போயிட்டு இருக்காங்களா?
அதான் ஓரளவுக்கு மேலே தப்பு பண்ணும்போது கண்ணை மறைச்சிட்டோம் அப்படின்னு நம்ம ஊர்லலாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. தப்பு பண்ணுறவங்களுக்கே இயல்பான ஒன்று, எல்லா மனிதர்களுக்கும் அது காமன். தப்பு எல்லையை மீறும்போது அவங்க கண்ணுக்கே தெரியாது அவங்க பண்ணுற தப்பு, உணரும்போது சரி பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்காது. ஸோ சீக்கிரம் அது சரி பண்ணிட்டாங்கன்னா உயிரிழப்பு குறையும்.
சார், அதே மாதிரி இப்போ சமீபத்தில் நம்ம பார்த்தோம்னா இந்த சீஸ்ஃபயர் அறிவிச்சதுக்கு அப்புறமா வெஸ்ட் பேங்கை வந்து தன்னோட இஸ்ரேலினோட இறையாண்மை பகுதியை இணைச்சிக்கிறதுக்கான ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இதற்கு அமெரிக்கா வந்து கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க, ட்ரம்ப்பே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. இந்த மூவை எப்படி பாக்குறீங்க?
இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாகவே வெஸ்ட் பேங்க் பக்கத்தில் ரோடு போடுற வேலைகளில் ரொம்ப மும்முரமாக இருந்தாங்க. அந்த ரோடை வந்து அவங்க ஆர்மி ரோட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ சிவிலியன் ரோட்ஸ் மாதிரி இல்லாமல் ரோடு போட்டால் கூட அது ஆர்மி கண்ட்ரோலில் இருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா நீங்கள் யாராக இருந்தாலும் அதை ஆர்மி பார்த்து செக் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும். அதுவே வந்து ஒரு முன்னெடுப்பு தான். இந்த இடத்து மேலே அவங்களுக்கு இருக்கிற ஒரு ஆர்வத்தை அது வெளிப்படுத்துது. அப்பையிலேருந்தே அது இருந்தது. அமெரிக்கா அதை எதிர்க்கிறதுக்கான காரணம் வந்து இப்போ அமெரிக்க அதிபருக்கு உலகம் ஃபுல்லாக நடக்கிற எல்லா போரையும் நிறுத்திட்டு வர்த்தகத்தை அதிகப்படுத்தி அதை முழுசும் டாலரில் பண்ணணும். இதுதான் அவரோட குறிக்கோள்.
அதே மாதிரி நோபல் பரிசு ஒரு பக்கம்.
ஆமாம், நோபல் பரிசு அது வந்து தனிப்பட்ட நோக்கம். பட் அவர் வெளிப்படையாக வெளியில சொல்றது, நோபல் பிரைஸும் சொல்லுவார், எனக்கு இன்னும் கொடுக்கல, ஒபாமாக்கெல்லாம் கொடுத்துட்டீங்க அப்படின்லாம் கூட பேசிட்டாரு. பட் அதை தாண்டி அந்த பார்ட்டியாக அவங்க பார்ட்டியில் வந்து முன்னெடுத்து பேசக்கூடியது வந்து Global stabilisation and dollarisation and free trade. இதை மூணுத்தையும் கொண்டு வந்தால் அமெரிக்கா மறுபடியும் வந்து அந்த ஃபுல் பவரோட உட்காரலாம் அப்படின்னு அவங்க கருதுறாங்க. அப்போ அதுக்கு இந்த போரை உடனடியாக நிறுத்தணுங்கிறதுக்காக ஒரு ஸ்டான்ஸ் எடுக்கிறாங்க. அப்படிதான் இந்த போர் நிறுத்தமும் இப்போ அவங்க பேசுறதும் இது எல்லாமே ஷார்ட் டேர்மான வியூவாக தான் நம்ம பார்க்கணும். அமெரிக்காவோட பர்மனன்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவை நம்ம அதை எடுத்துக்க மாட்டோம்.
மீண்டும் போர் உருவாக்குறதுக்கு அமெரிக்கா முயலும் இல்லையா?
மீண்டும் போர் உருவாச்சு, அமெரிக்கா டாலரைசேஷன் நடந்துருச்சுன்னா அவங்களுக்கு இது பிரச்சனை இல்லை, விட்டுருவாங்க. இப்போ அவங்களோட சுயநலம் ஒன்று இருக்கு. இப்போ எல்லா ஊர்லேயும் உக்ரைன் வாரம் நிறுத்துறேன், அதுக்கு நான் போராடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இந்தியாவை வந்து ரஷ்யா கூட வந்து ட்ரேட் பண்ண விடாம நான் தடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை மாதிரி இது ஒரு ஐட்டம், ஒரு மீல்ஸில் வந்து நாலு ஐட்டம் இருக்க மாதிரி இதையும் ஒரு ஐட்டமாக அவர் வச்சிருக்காரு ட்ரம்ப். ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நாளைக்கே இந்த ஸ்டெபிலைசேஷன்லாம் நடந்துருச்சு, கோல்டு சில்வர் வந்து செகண்டரி ஆப்ஷனாக இல்லாமல் இல்லை கிரிப்டோ கரன்சிஸ் இல்லாமல் யூஎஸ் டாலர் தான் வந்து குளோபல் கரன்சின்னு நிறுவப்பட்டுருச்சு அப்படின்னா, எல்லாரோடையும் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமாக முடிச்சிட்டாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் அமெரிக்கா வந்து தன்னுடைய பழைய நிலைப்பாட்டுக்கு போகிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம்.
ஆனா இப்போ இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா வந்து இப்போ எப்படின்னா யூரோப்பியன் கண்ட்ரிஸ் வந்து இப்போ இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாடு இருக்கிறாங்களோ அதே மாதிரி அமெரிக்கா மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா இப்போ இஸ்ரேலினுடைய இந்த நடவடிக்கை மூலமா?
இல்லை, இது வந்து இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாடு நம்ம சொல்ல முடியாது. ஆக்சுவலாக ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் வீக் ஆகுறாங்கன்னா நடுவில் பூந்து சண்டை வேணாம்னு நிறுத்தும் போது அந்த வீக் ஆகிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு சாதகமான நிலைப்பாடு எடுக்கிறாங்க அப்படின்னா, போர் உச்சத்தில் இஸ்ரேல் பலமாக இருக்கும்போது போர் சரிதான் சொல்றது. அவங்களுக்கு எதிரான நிலைப்பாடுனா போர் உச்சத்தில் இருக்கும்போது இஸ்ரேல் பலமாக இருக்கும்போது போரை நிறுத்துறது. இப்போ அந்த மாதிரி நிறுத்தலை, இஸ்ரேல் பின்னடைவை சந்திக்கும் போது வந்து போரை குறுக்க பூந்து நிறுத்துறாங்க. அப்போ வந்து இது வந்து சாதகம்னு சொல்ல முடியாது, பட் எதிர்நிலைப்பாடு அப்படின்னு எடுத்துக்க முடியாது. இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இப்போதைக்கு தற்காலிகமாக அவங்கவுங்க நலன் சார்ந்து இது நடந்தால் நல்லது, நம்மளோட பொருளாதாரத்துக்கு நல்லதுன்னு நினைக்கிறாங்க. அவங்கவுங்க நலனுக்காக ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
ஓகே, இப்போ இந்த விவகாரத்திலேயே இஸ்ரேல் வந்து இந்த கிரேட்டர் இஸ்ரேல் அந்த கண்ட்ரியை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த பண்றாங்க. இது வந்து பொருளாதார ரீதியாக என்ன கெயின் கிடைக்கும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த அவங்க பண்றாங்க, இந்த மாதிரி ஒரு பிளான்.
இல்லை, லேண்டு தாங்க. இப்போ வந்து யூரோப் வந்து செகண்ட் வேர்ல்டு வாருக்கு அப்புறமா மேசிவாக லேண்ட் எக்ஸ்பான்ஷனுக்கு முயற்சி பண்ணாங்க. இந்த மெடிட்ரேனியன் சி அப்படின்னு இருக்க அந்த ரீஜனை வந்து, மெடிட்ரேனியன் சி பார்த்தீங்கன்னா பிளாக் சீக்கும் அட்லாண்டிக் சீக்கும் நடுவில் இருக்கும். அது வந்து ஆக்சுவலாக அது வந்து வறண்டு போகக்கூடிய இடம் தான். ஆனால் இந்த கால மாற்றம் நடக்கும்போது, இந்த கிளைமேட்டிக் சேஞ்ச் சுற்றிக்கிட்டே இருக்கும்போது இந்த கடல்லேருந்தும் தண்ணி வரும், அந்த கடல்லேருந்து தண்ணி வரும். ரெண்டு கடல்லேருந்தும் தண்ணி வரதை நிறுத்திட்டா அது ப நிலப்பரப்பாயிடும். இஸ்ரே யூரோப்புக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக நிலம் கிடைக்கும். இதுக்கு ஒரு முயற்சி யூரோப் எடுத்தாங்க வேர்ல்டு வார் முடியும் போது. ஆனால் பதினாலு கிலோமீட்டருக்கு அணை கட்டுற மாதிரி இருந்தது அட்லாண்டிக்லேருந்து உள்ளே வரதை. அது கட்டத்துக்கு அன்னைக்கான சாத்தியக்கூறுகள் இல்லைன்னு விட்டுட்டாங்க. அது மாதிரி ஒரு நிலப்பரப்பை வந்து விரிவுபடுத்துறது வந்து ஒரு அவங்களுடைய ஒரு கோல், ஒரு ஆசை. அதுக்காக முயற்சி பண்றாங்களே வழி அதுக்கு பின்னாடி பெரிய பொருளாதாரம் சார்ந்த ஒரு பார்வை இருக்குமா அப்படின்னு தெரியல. ஏன்னா எல்லாமே டெசர்ட், அங்கே ஆயில் கூட பெருசாக கிடையாது. இப்போ வார் நடந்துட்டு இருக்க பார்டர் பகுதிகள்லாம் ஆயில் எல்லாமே உங்களுக்கு ஈஸ்டர்ன் சைடில் இருக்குது. அப்போ வெஸ்டர்ன் சைடில் அவங்களுக்கு ஆசையே வந்து ஒரு பிராடர் இஸ்ரேல்ன்றது மட்டும்தான் இப்போதைக்கு புரிஞ்சுக்க முடியும்.
ஓகே சார், இப்போ பாலஸ்தீனியர்கள் பக்கம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நிறைய இழப்புகள், அதே மாதிரி எண்பத்தி எட்டு சதவீதத்துக்கு மேல வந்து அந்த பில்டிங்ஸ் எல்லாமே உடஞ்சிருக்கு. ஸோ இதற்கு மேல அவங்க எப்படி அந்த ரெக்கவரி அப்படின்ற ஸ்டேஜை நோக்கி அவங்க போகிறது?
இல்லை, பாலஸ்டீன் பார்த்தீங்கன்னா ட்ரிவன் பை எய்ட்ஸ் கண்ட்ரி தான் அது. அந்த வெளியிலேருந்து கொடுக்குற ஆதரவு சுமாராக ஒரு மூணு பில்லியன்லேருந்து நாலு பில்லியன் வரைக்கும் எவ்ரி இயர் எய்டு மட்டுமே போகும். அது அவங்களுடைய அடிப்படை ஆதாரங்களுக்கே சரியாக போயிடும். அந்த பணம் பத்தாது, இழப்புகளுக்கு உயிரிழப்புகளுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கறது இப்படி போயிடும். இப்போ என்ன நிலைக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அந்த எய்டு குறைஞ்சிருச்சு. பாலஸ்தீனுக்கு பின்னடைவு அப்படின்னு பார்த்தா முக்கியமான பின்னடைவு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு நாலரை பில்லியன் வரைக்கும் போச்சு. அதுக்கப்புறம் இப்போ எய்டை கம்மி பண்ணிட்டாங்க. இப்போ இந்த வார் ஸ்டாப் ஆகும்போது அமெரிக்கா என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து மத்தியஸ்தம் பண்ணுறோம், ஒரு பார்டரை போடுறோம், அங்கே கவர்னன்ஸ்லாம் நாங்களும் ஒரு பார்ட்டாக இருப்போம். அந்த பார்டரை கவர்ன் பண்ணும்போது ட்ரம்ப்போட டீமும் உள்ளே வந்துடுறாங்க. அப்புறம் இதுக்கப்புறம் ஒன்றும் பெரிய இழப்பு இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லும் போதே பாலஸ்தீனர்களுக்கு ஓ ஓகே இனிமேல் பெரிய பிரச்சனை இல்லை, வார் முடிஞ்சிருச்சு, அதனால இனிமேல் உங்களுக்கு பெரிய உதவி செய்ய தேவையில்லைங்கிற ஒரு மனநிலை வந்து அவங்களுக்கு வந்து அந்த எய்டு கட் ஆகுது. ஆக்சுவலாக அவங்க அந்த எய்டில் தான் வாழ்ந்துட்டே இருந்தாங்க. அது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு பாலஸ்தீனுக்கு.
ஆனா இப்போ சமீபத்துல கூட இந்த போர் நிறுத்தம் அப்படின்னு அறிவிச்ச போது எகிப்து ஒரு பக்கம், Qatar ஒரு பக்கம் வந்து ஹமாஸுக்கு வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்ததா நம்ம செய்திகளை பார்க்கிறோம். ஸோ இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில வந்து இந்த சீஸ்ஃபயர் அவங்களுக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்டா தேவைப்படுது இல்லையா?
இது ஒரு பிரேக் தான், இது எல்லாருக்குமே இது நல்லது. அந்த சீஸ்ஃபயர் அறிவிச்சதுல ஹமாஸுக்குமே நல்லது. ஏன்னா ஹமாஸ்ல முக்கிய தலைவர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்களுடைய முக்கிய தலைவர் ஒருத்தர் கொல்லப்பட்டார். அதுக்கப்புறம் இப்போ கூட சமீபத்தில் ஒரு ரெண்டு தலைவர்கள் கொல்லப்பட்டாங்க. இப்போ அந்த தலைமை இல்லாமல் அந்த பொருளாதார ரீதியாக பின்னடைவில் இருக்கும்போது இஸ்ரேல் மாதிரி ஒரு தேசத்தை எதிர்க்கிறதுக்கு அவங்களால உடனே முடியாது. அப்போ இடையில ஒரு பிரேக் இருந்ததுன்னா அவங்க அவங்கள திருப்பி மீட்டெழுச்சி பண்ணி அவங்க திருப்பி கொண்டு வருவாங்க. ஆனால் அமெரிக்காவோட நோக்கம் எப்படி இருக்குன்னா திருப்பி வந்துடக்கூடாது, ஹமாஸ் திருப்பி எழுந்து வரக்கூடாது, இஸ்ரேல் திருப்பி சா அடிக்கக்கூடாது. அப்போ அதுக்கு என்ன பண்ணால் ஒரு நோமேன்ஸ் லேண்ட் மாதிரி ஒரு ப்ரப்போசலும் அமெரிக்கா வைக்கிறாங்க. நடுவில் வந்து யாருமே இல்லாத ஒரு நிலப்பரப்பு. ஆக்சுவலாக நம்ம கூட இதுக்கு முன்னாடி பேசும்போது அந்த மாதிரி ஒன்று பேசினதான் எனக்கு ஞாபகம். அந்த ஒரு நோமேன்ஸ் லேண்ட் பகுதியை கவர்னன்ஸை வந்து அமெரிக்காவும் பங்கெடுத்து அவங்க வந்து அதை நடத்துகிறாங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது ரெண்டு பேருக்குமே இது ஒரு பிரேக்கு. மீட் எழுத்து வந்தால் கூட நடுவில் நோமேன்ஸ் லேண்ட் இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் மறுபடியும் வந்து ஃபயர் வராது. அது அமெரிக்காவை தாண்டி தான் அந்த ஃபயர் வரணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் கொண்டு வராங்க. அது இந்த முடிவு இப்போதைக்கு நல்லது, நீண்ட காலத்துக்கு எது சரின்றது இப்போ சொல்ல முடியாது.
ஆனா இறுதியாக ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ ஹமாஸ் வந்து முழுவதுமா ஆயுதங்களை கைவிடணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நிபந்தனையா வைக்கிறாங்க அமெரிக்கா. இது எப்படி சாத்தியமாகும்?
அதுக்கு எனக்கு தெரிஞ்சு சாத்தியங்கள் இல்லை. ஏன்னா ஒரு ஒரு குழு வந்து போராட்ட குழுவாக மாறுறதுக்கு முன்னாடி நிறைய படிநிலைகள் இருக்குது. தன்னுடைய உரிமையை போய் முதல்ல வந்து மனு கொடுத்து கேட்கறது, அந்த மனுக்களுக்கு மரியாதை இல்லைங்கும் போது அது அதுக்கப்புறமா வந்து சட்ட ரீதியான முன்னெடுப்புகள் எடுத்துகிட்டு போகிறது, அப்புறம் கோர்ட்டை நம்பி போகிறது, நீதிமன்றத்தில் நீதி கிடைக்கும்னு போகிறது, அதுக்கப்புறம் போராட்டம்னு களத்தில் இறங்குறது, அந்த போராட்டத்தில் நசுக்கப்படும் போது அதுக்கப்புறம் ஆயுதம் ஏந்திய போராட்டமாக மாறுது, அதுக்கப்புறம் அது ஒரு ஆர்கனைஸ்டு டீமாக மாறி அது ஒரு குழுவாக மாறி அதுக்கப்புறம் அரசாங்கத்துக்கு எதிராக அந்த புரட்சி பண்ணுறது. இதெல்லாம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு படிநிலைகள், ஒன் டூ த்ரீ ஃபோர்னு அப்படி வராங்க. இப்போ இவங்க அந்த அஞ்சு நாலு படிநிலைகளை கடந்து தான் அந்த ஆயுதத்தை எடுத்திருக்காங்க. யாசர் அராஃபத் காலத்துலேருந்து நம்ம பார்த்தோம்னா நமக்கு அது புரியும், ஈஸியாக அதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். எடுத்தோடனே ஆயுதம் எடுக்கல. இப்போ திடீர்னு வந்து ஆயுதத்தை போட்டு மறுபடியும் ஜீரோக்கு வா அப்படின்னா எந்த போராட்ட குழுவுமே வரமாட்டாங்க. இது வரைக்கும் யாருமே அந்த மாதிரி வந்ததில்லை. யார் வருவாங்கன்னா இந்த நக்சல் பாரி குழுக்கள் மாதிரி சின்ன சின்ன அமைப்புகளாக இருக்கவங்க அவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றன்னு ஒத்துக்கிட்டா அவங்க ஆயுதத்தை கொடுத்துட்டு வருவாங்க. பட் சர்வதேச அரங்கில் இருக்கிற ஒரு போராட்ட குழு அந்த மாதிரி இது வரைக்கும் வந்ததே கிடையாது.
நிச்சயமா உங்க நேரத்துக்கும் கருத்து பகிர்வுக்கும் மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி, மகிழ்ச்சிங்க.
The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தாறு வரை.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.